நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாதுஅருள்புரிய வேண்டுகிறேன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவயே சிவசிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. மாறுமுகரங்கமகா தேசிகாய நம. மாறுமுகரங்கமகா சத்குருவே நம. மாறுமுகரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரும் சுற்றுவார்கள் பலமுறை தவறாது பெய்யட்டும். முருகன் அருள் அனைவருக்கும் தரணும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. ஓம் கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சப்பனை தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி அந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீக்கப்பெற்று அவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடில் ஆசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜயோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பான கருவூரார் போகநாதர் கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர் மூப்பான கொங்கணர் பிரம்மச்சித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கொன்முனி இடைக்காடர் சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசிமுனி கமலமுனி பாம்புதார் மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி, அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மகரிஷி நம என்னென்றது அஸ்த சித்துதனை இவர் குளிகை இவார் அகத்தியரை காசாய விடமிவார் அப்போது சித்திரலங்கை கொள்வார்கள். அகத்தியரை தென்னனுக்கு மேற் செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார். அகத்தியர் தாம் எக்கத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டு அண்டமெல்லாம் அணையாச்சு. ஓம் அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கு நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டியது. மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டும். மேலும் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாது அருள் புரிய வேண்டுகிறேன். பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை பங்குனி ஒன்று தமிழ் மாத பிறப்பு மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி மற்றும் அவியல், பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு டாக்டர் ராமகிருஷ்ணன் ஐயா சாரதம்மா குடும்பத்தார்கள், பேத்திகள் யாழினி சித்தாரா குடும்பத்தார்கள், அரவிந்த் கண் மருத்துவமனை குழுமம் திருநெல்வேலி மற்றும் உமா ஜானகிராமன் அம்மா குடும்பத்தார்கள் தென்றல் நகர் மற்றும் லட்சுமி மாதவன் அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் சிவசங்கரி என்ற சிவா குடும்பத்தார்கள் மற்றும் சிதம்பரக்கா அவர்கள் மகன் சரவண பெருமாள் குடும்பத்தார்கள் மற்றும் சித்ரா அவர்கள் மகன் சக்திவேல் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சதனா அவங்க இருக்கிறது யோசிச்சு குழம்பு சொன்னார். இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு ராமகிருஷ்ணன் ஐயா சாரதம்மா பேத்திகள் யாழினி சித்தாரா குடும்பத்தார்கள், அரவிந்த் கண் மருத்துவமனை குழுமம் திருநெல்வேலி உமா ஜானகிராமன் அம்மா குடும்பத்தார்கள் தென்றல் நகர், லட்சுமி மாதவன் அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள், சிவசங்கரி என்ற சிவா அவர்கள் குடும்பத்தார்கள், சிதம்பரக்கா அவர்கள் மகன் சரவண பெருமாள் குடும்பத்தார்கள், சித்ரா அவர்கள் மகன் சக்திவேல் குடும்பத்தார்கள், உயர்திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசை குழம்பசுல. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரு வெற்றிடணும். அவங்க குடும்பத்துல நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கிற ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஐக்கிரோண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் விருப்பம் நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகா வாங்க ஐயா, முன்னால
இங்க வாங்க, வெளியில வாங்க.
அப்படி போங்கம்மா, அப்படி வாங்க, அப்படி வாங்க, போங்க
அப்படி போங்க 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 போங்க. அந்த வாரம் வாரம்.
தள்ளி போங்க, தள்ளி போங்க, தள்ளி போங்க. ஐயா வரிசல் தான் இருக்கு. தள்ளி வாங்க, வரிசல் தான் இருக்கு ஐயா. கொண்டு வாங்க.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி
சாம்பார்
பதினைந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை தமிழ் மாதப்பிறப்பு பங்குனி ஒன்று மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, பொரியல் மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது.
வைக்கிறா இல்ல
இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு டாக்டர் ராமகிருஷ்ணன் ஐயா சாரதம்மா குடும்பத்தார்கள், பேத்திகள் யாழினி சித்தாரா குடும்பத்தார்கள், அரவிந்த் கண் மருத்துவமனை குழுமம் திருநெல்வேலி மற்றும் லட்சுமி மாதவன் அம்மா குடும்பத்தார்கள் மற்றும் உமா ஜானகிராமன் அம்மா குடும்பத்தார்கள் தென்றல் நகர், சிதம்பரக்கா அவர்கள் மகன் சரவண பெருமாள் குடும்பத்தார்கள் மற்றும் சிவசங்கரி என்ற சிவா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் சித்ரா அவர்கள் மகன் சக்திவேல் குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூளைகர்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசித்த குடும்பத்துல இன்றைய அன்னதான உபயதாரருக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும்.
இனிமே சாம்பாரா சாம்பார் அதுல சாம்பார்
உங்க மேற்கொள்றாரு வெற்றியடையணும். உங்க குடும்பத்துல நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கொடுக்குறோம், வாங்கி பயனடைங்க. முருகா முருகான்னு சொல்லி அவருக்கு எப்போ கொடுத்துருக்கா? வீட்டம்மா வந்திருக்கா? ஆ சரி, போற வந்தோன்னு வாங்கிடு.
நான் வாங்கி
சாப்பிட வேணுமா?
இந்த பக்கம் வாங்க, நான் வாங்கிக்கிறேன். கொஞ்சம்
ஏன் ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க? யாரையும் சேர்த்திருக்கா? இந்த ஒரு கூட
இது மட்டும் தானே சாப்பிட வேணுமா? இல்லைங்க ஐயா. ஆ இல்லை வாங்க,
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க.
சாப்பிட்டு போகாத.
இந்த பதினோரு வருடங்களாக தினமும் நடக்கிற அன்னதானமா தேவையான அளவு கேட்டு வாங்கி சாப்பிடுங்க.
சாம்பார் தானா? ஆ
பக்கத்து வீட்டு வார்டெல்லாம் சொல்லுங்க. முடியாதவங்க பாத்திரம் கொடுத்தா வாங்கிக்குவாங்க.
சாம்பாரா? சாம்பார்
ஓம் அகத்தீசாய நம. வாங்கி
வருஷம் உள்ள போயிருங்க, சாப்பாடு வாங்கணும். இருக்க பூரா தரங்க.
அம்மா உருளைக்கிழங்கு பொரியல் இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க.
ஐயா சாப்பிட்டு வாங்க, சாப்பிட்டு வாங்க.
நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை கிடையாது, சனிக்கிழமை, திங்கள் சனி ஆறு நாள் உண்டு.
உள்ள வரிசைக்கு போங்கம்மா. இப்ப வரவங்க செப்பல் கழட்டி போட்டு உள்ள வாங்க, வரிசைக்கு போங்க.
வண்டியில் உள்ள இருக்கும்.